ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்காக எல்லாமே வந்து போதும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியாச்சு. ஏன் அப்படி நான் முடிவு பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து ஒரு விஷயங்கள் வந்து சரியாக நடக்காதப்போ நம்ம அதை யாரையுமே வந்து குறை சொல்லவோ இல்லை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து நம்ம மாற்றிக்கிறதுங்கிறதோ வந்து முடியாது. நம்மளுக்கு அதை மாற்றிக்கிறோன்னா அது அதுக்கான தகுந்த ஒரு இதில் வந்து நம்ம எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் வந்து மாற்றிக்க முடியும். அப்படி இருந்தால் வந்து கண்டிப்பாக அதில் வந்து நல்ல விஷயங்களும் இருக்கும், நம்மளுக்கு பிடிக்காத மாதிரியான ஒரு சில விஷயங்களும் இருக்கும். அதையெல்லாம் நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி தான் வந்து இது பண்ணணுமே தவிர, அதை விட்டுட்டு இது சரி அது சரின்னு சொல்லிட்டு நம்மளால் தேவையில்லாத விஷயங்களையோ இல்லை ஒரு விஷயத்துக்கு வந்து மாறாக நம்ம இன்னொரு விஷயங்கள் வந்து கிடைக்கிறதுக்கான இதையும் நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. நடக்கிறது நடக்கட்டும். இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கிடைக்கக்கூடிய விஷயங்களோ இல்லை அதற்கான டைமிங்கை நம்ம வந்து முடிவு பண்ணிக்கிட்டாலே போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இருந்தாலே நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையில் வந்து எல்லாமே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு எல்லாமே இப்போ இருக்கிற விஷயங்கள்ல நம்மளால் வந்து எல்லாமே வந்து ஒரு சக்ஸஸ் ஆகிட்டு இருக்க முடியுது. அதையும் தாண்டி நம்மளுக்கு அது எந்த நேரத்தில் நம்மளுக்கு கிடைக்கிதுங்கிறத நம்ம வந்து பார்த்து தான் வந்து வாழ்க்கையை அடுத்தடுத்த இதை நோக்கி போயிட்டுருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து சரியான ஒரு இதை நம்ம கிடைக்கிறதுக்கான இதை நம்ம வந்து எடுத்துகிட்டு தான் போயிட்டுருக்கணும். அதுக்கு மேலே நம்மளால் எந்த விஷயங்கள்லையும் வந்து சரியான ஒரு இதை வந்து மாற்றிக்க முடியாத மாதிரி ஒரு தருணம் இருக்கிறப்ப நம்ம அதெல்லாம் சரியாக தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மை தான். இதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து இதுக்காக எந்த விஷயங்கள்லையும் வந்து குறை கண்டுபிடிக்கிறதோ இல்லை மாற்றிக்கிறதோ அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிதா அப்படிங்கிறத இந்த ஒரு சோர்ஸை வச்சு தான் வந்து நீங்கள் அடுத்தடுத்த விஷயங்களை நோக்கி போயிட்டுருக்கணுமே தவிர அதை தவிர்த்து நீங்கள் வந்து எதையும் வந்து இதாக நடத்திக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, ஆமாம் நாங்கள் அது மாதிரியெல்லாம் நடந்துக்கிறதுக்கான வாய்ப்புகளுங்கிறது இல்லை. போக போக எல்லாமே வந்து நம்மளுக்கு வாய்ப்புகளுங்கிறது நம்மளுக்கு தேடிக்கிட்டு வரும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. எல்லாமே வந்து தேடி இது பண்ணிக்கிட்டு இருந்தால் நம்மளால் வந்து முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லணும். முடிஞ்சால் தான் நம்மளுக்கு அந்த விஷயங்கள் சரியாக வரும். அது சரியில்லைன்னா நமக்கு எதுவுமே வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரியான தருணமாக இருக்காது அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இப்போ இருக்கிற தருணத்தில் நம்ம வந்து யாரையும் கோவப்படுறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது கிடையாது. கோவப்பட்டோம்னா அதுக்கான கோவப்படுறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு சரியாக வருமா வராதா அப்படிங்கிறத நம்ம ஓரளவு புரிஞ்சுக்கிறதுக்கான இதுங்கிறது உங்களுக்கு கிடைக்காம தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மை தான். இந்த நேரத்தில் இதுக்கு வந்து நம்ம மனசை வந்து எதுக்காகவும் வந்து ரொம்ப மனசை போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காமல் எல்லாமே கரெக்டாக வரும், போக போக எல்லாமே வந்து இதுக்கு இடையில வந்து சரியான ஒரு நோக்கத்துக்காக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு தான் நம்மளும் இருக்கிறோம். அந்த நோக்கத்துக்காக நம்ம இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எந்த விஷயங்களையும் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடியும். அதுக்கிடையில் நம்மளால் எந்த விஷயங்களையும் வந்து செய்கிறதுக்கான வாய்ப்புகளுங்கிறது கம்மியாக தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் சரி தான், நம்மளுக்கு இப்போ இருக்கிற நிலமைக்கு இதெல்லாம் வந்து சரியான வந்து பங்களிப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிப்பா, நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து இதெல்லாம் வந்து கரெக்டான ஒரு வேலை வந்து யோசிக்கிறதுக்கான இது வேணும் அப்படிங்கிறது தான் நான் யோசிக்கிறேன் அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க அதெல்லாம் பார்த்துக்கலாம், இதெல்லாம் குடும்பத்துக்குள்ளே அப்பப்போ வர பிரச்சனைகள் தானே, அதெல்லாம் எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தர் உட்காந்து பேசினோன்னா எல்லாமே வந்து சரியாயிடும். அதுக்கு மேலே நம்ம வந்து எதையும் வந்து யாருக்காகவும் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.